Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 120வது அதிகாரம் 1-2 சொல்லுகிறது பாருங்க. வேதம் சொல்லுகிறது, என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். அல்லேலூயா. அழகான ஆண்டோடைய வார்த்தை பாருங்க. நெருக்கம் வரும்பொழுது, அந்த நெருக்கம் வரும்பொழுது இயேசுவை நோக்கி கூப்பிடணும். ஆண்டவரே, எனக்கு இதிலிருந்து விடுதலையை தாங்க, என்னை விசாலமான இடத்துல வைங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தை சொல்லி, அப்பா உம்முடைய வார்த்தையை சொல்லுகிறதே, நெருக்கத்தில் உம்மை நோக்கி கூப்பிட சொன்னீங்களேப்பா, இந்த நெருக்கத்திலேருந்து எனக்கு விடுதலை தாங்கன்னு சொல்லி நீங்கள் கூப்பிடும் பொழுது அவர் செவி கொடுக்கிறார். அல்லேலூயா. செவி கொடுத்து நடத்துகிற தேவனாயிருக்கிறார். ஆனால் ரெண்டாவது வசனம் சொல்லுகிற பாருங்க, கர்த்தாவே பொய் உதடுகளுக்கு கபடநாவுக்கு ஆத்துமாவை தப்புவியும். அல்லேலூயா. தேவன் நம்மிடத்துல பொய்யை வெறுக்கிறாருங்க. என் காரணத்தை கொண்டு பொய் பேசக்கூடாது. அல்லேலூயா. பொய் உதடுகளுக்கு கபடநாவுக்கும் என் ஆத்துமாவை தப்புவியும். தேவன்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே எந்த சூழ்நிலையிலும் நான் பொய் பேசக்கூடாதுப்பா, என்ன வந்தாலும் சரி, ஆமா இல்லை, இந்த வார்த்தையை நான் சொல்லி பழகிக்கொள்ள எனக்கு கிருபை கொடுங்க ஆண்டவரே. ஏன்னா நான் உம்முடைய பிள்ளை, உம்முடைய பிள்ளை எந்நேரம், ஏன்னா நீங்கள் பொய்யுரையாத தேவன். அல்லேலூயா. வேதம் பாருங்க, அவர் பரிசுத்தர், நாமும் பரிசுத்தராக இருக்க வேண்டும். அல்லேலூயா. அவர் பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணன், நாமும் பாவத்தை பார்க்காத சுத்தமாய் வாழ வேண்டும். அப்போ அவருடைய பிள்ளைகள் அப்படியாய் நாம் வாழும் பொழுது தான் நெருக்கம் வரும் பொழுது நம்மை விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்ம கூப்பிடும் பொழுது அவர் கேட்கிற தேவனாய் இருக்கிறார். அப்போ இதை என்ன செய்யணும்னா ரெண்டாவது வசனத்தில் கர்த்தாவே பொய் உதடுகளுக்கு பாருங்க, நீங்கள் ஒருவேளை உங்களுடைய ஊழியக்காரரோ அல்லது உங்கள் குடும்பத்திலேயோ எதையோ நீங்கள் கேட்கும் பொழுது உண்மையை பேச வேண்டும். அல்லேலூயா. அதை தான் இயேசுவும் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். உண்மையை பேசுவோம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தாவே மை துதிக்கிறோம், சோத்திரம். கர்த்தாவே சர்வ வல்லமையுள்ள தெய்வமே மை துதிக்கிறோம், சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்தில் தாழ்த்தி தருகிற அந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் நிச்சயமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.